தூத்துக்குடியில் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் புதிதாக சேர்ந்த பயனாளிகளுக்கு காப்பீடு திட்ட அட்டைகளை மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். அனைத்து தரப்பு மக்களும் தரமான சிகிச்சை பெறும் வகையில் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினாலாவது வார்டு பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அடையாள அட்டை பெறும் முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அடையாள அட்டை பெறுவதற்காக பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் புதிதாக சேர்ந்த பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கும் நிகழ்ச்சி தேவர் காலனி பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சியின் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டைகளை வழங்கினார்.
வாழ்த்துக்கள். வாங்க, வாழ்த்துக்கள்ங்க. சரி, நாங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. இந்தாங்க மூணு கார்டு இருக்கு. சரி, நன்றி.
சார்.
அக்கா வாங்க, மற்ற நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. சரி, இந்தாங்க. பட்டா தானே, அதை முடிச்சு வந்துடுவேன். நம்ம ஊரில் நிறைய இடத்துல இருக்கு. எனக்குங்கக்கா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.